நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
என்ன நாரதா, என்ன விஷயம்? புன்னகையுடன் இருக்கும் உன் முகத்தில் புண்பட்ட வேதனைக்குரிய எதனால்?
ஹே மாதேஸ்வரி, தாம் செய்யும் லீலை என்னை பிரமிக்க வைக்கிறது.
என்ன தேவரிஷி, ஆதிசக்தி மகா மாயாவின் எந்த லீலை உன்னை பிரமிக்க வைத்தது?
ஹே மகாதேவி மகாலட்சுமி, எனக்கு அதிர்ச்சி தந்தது வானும் புகழ்ந்து வாழ்த்தி முழக்க வேண்டியது உரிய தகுதியுள்ள ரத்னாகரருக்குத்தானே, அந்த மன்னவருக்குத்தானே. கொடிய அரக்கன் துர்ஜயனுக்கு ஜே என்று மூலகம் சொல்லுவது ஏன்? ஹே மாதேஸ்வரி, ஹே மகாமாய மகாலட்சுமி, நாடகங்களை நடத்துகின்ற லோகநாயகனே, ராஜா ரத்னாகரருக்கு ஜே என்று சொன்னால் நீதிக்கு, நெறிக்கு, நியாயத்துக்கு அது சேருகிறது. அதுவே அரக்கன் துர்ஜயனுக்கு ஜே என்று சொல்லும் போது அது அநீதிக்கு, அகந்தைக்கு, அதிகாரத்துக்கு வாழ்த்து பாடுவது போலல்லவா இருக்கிறது. திரேதாயுகம் பிறந்தது முதல் நெறிக்கேடுள்ள ஆட்சி பரவுகிறது. அதன் விளைவு நெறிக்கேடு, நீதிக்கேடு, நியாயக்கேடு எல்லாம் கொடிகட்டி பறக்கிறது. ஆகையால் என் இறைவா, என் இறைவி, நல்லவர்கள் தகுந்த நேரத்தில் பாராட்டப்படவில்லை என்றால் உண்மைக்கு இடம் இல்லை என்றாகிவிடுமே. பொய்யின் கை ஓங்குமே. அதன் பின் அங்குள்ளவர் அநீதியை நீதி என்று நினைப்பர். நெறிக்கேடுகளுக்கு தங்கள் மனங்களிலே இடம் கொடுப்பர்.
அவ்வாறு நடக்காது நாரதா, அவ்வாறு நடக்காது. சமுத்திரத்தை கடைந்தது போல சிருஷ்டி அமைப்புகளுமே ஒரு விதத்தில் கடைவது போலத்தான். சமுத்திரம் கடைந்த சமயத்தில் முதலில் வெளிப்பட்டது விஷம்தான், பிறகே அமுதம் வந்தது. நாரதா, விஷமும் அமுதமும் அந்த கடலில் இருந்தே வந்தது. அதை போல சிருஷ்டியின் நித்திய நிகழ்வுகளில் சுகம், துக்கம், நீதி, அநீதி, தர்மம், அதர்மம், நெறி, நெறிக்கேடு, நன்னடத்தை, துர்நடத்தை ஒன்றாகவே வரும். தேவரிஷி, இந்த ஏற்றங்கள் இரக்கங்களால் பிறவி எடுத்தவர்கள் பண்பின் பெருமையை உணர்கிறார்கள். அனுபவத்தால் துக்கப்பட்ட பிறகே சுகத்தின் பெருமையை முழுமையாக புரிந்து கொள்கிறார்கள். தேவரிஷி, அதர்மத்தின் வடிவமாய் ஆற்றலில் இமயமாய் நிமிர்ந்து நிற்பவன் ஏன் சரிந்து விழுந்து விடுகிறான்? தர்மத்தை எந்த நிலையிலும் விடாதவன் வீழ்ந்தாலும் ஏன் வெற்றி பெறுகிறான்? தேவரிஷி, இது புதிதல்லவே. கெட்டவர்கள் அட்டகாசம் ஓங்கும் நேரத்தில் நம் பிரபு தறிக்கட்டு போகும் நெறிக்கட்டவர்களை அடக்குவதற்காக இறைவன் அவதாரம் எடுக்கிறார். அந்த அவதாரத்திற்கு துணை இருப்பதற்காக நானும் அவதாரம் எடுக்கிறேன்.
அதனால்தான் நாரதா, அந்த மனிதர்களுக்கு தர்மம் நீதி பற்றி ராஜா ரத்னாகரின் பிரஜைகளுக்கு நம்பிக்கை குறைந்து வருகிறது. நீ மட்டும் ராஜா ரத்னாகருக்கு ஜே ஜே என்கிறாய். நல்லவன் நாக்கின் வாக்கு ராஜா துர்ஜயனின் ஜெயகோஷங்களை பாதாளத்திலே மூழ்கடித்து விடப் போகிறது.
என்றால் ராஜா ரத்னாகரர் துர்ஜயனை முறியடிப்பார் என்கிறீர்களா?
ராஜா ரத்னாகரர் இல்லை நாரதா. நீதி அநீதியை விரட்டி, தர்மம் அதர்மத்தை போக்கி, நல்லவர்கள் நன்கு வாழ நல்லறம் வெல்லும்.
நாராயண நாராயண. வணக்கம் பிரபு, வணக்கம் மாதா.
மன்னவா, தாதியம்மா வருகிறாள்.
வேகமாக வருகிறாள் அவள்.
அவள் வரும் வேகத்தை பார்த்தால் அரக்கர் வேந்தே, உங்களுக்கு யோகம் அடித்திருக்கிறது என்று சொல்ல வருகிறாள்.
வணக்கம் அரக்கர் வேந்தே.
சீக்கிரம் சொல் தாதியம்மா, என்ன சமாச்சாரம் சொல், சீக்கிரம் சொல்.
மகிழ்ச்சிக்குரிய செய்தி மன்னவா, அப்பாவாகிவிட்டீர்கள்.
மன்னர் தந்தையாகிவிட்டார்.
வாழ்த்துக்கள் மன்னா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மன்னா, வாழ்த்துக்கள்.
சேனாதிபதி, நான் அப்பாவாகிவிட்டேன். மகாமந்திரி, நான் அப்பாவாகிவிட்டேன்.
மகன் பிறந்திருக்கிறான் அரசே.
மகனா? தித்திக்கும் இனிய செய்தி கொண்டு வந்தாய் தாதியம்மா, எடுத்துக்கொள். தாதியம்மா, என் மகனை நான் பார்க்க வேண்டும்.
வாருங்கள் அரசே.
சற்று நில் துர்ஜயா. பரமாத்மா உனக்கு ஒரு குழந்தையை கொடுத்ததில் மகிழ்ச்சி. அடுத்தவரை துன்புறுத்தி நீ இன்புறுவதை நிறுத்திக்கொள். பரமாத்மாவின் எண்ணத்தை நீ புரிந்து கொள். இந்த பொன்னாளிலே ஊரை கெடுக்கும் அரக்கமனத்தை திருத்திக் கொள்.
போதும், நிறுத்து. துர்ஜயனுக்கு அடுத்தவன் கண்ணீர் தான் பன்னீர். ஊர் பற்றி எறிவதை காணும் நேரத்தில் தான் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. இப்படி உன்னை புலம்ப வைத்து பார்ப்பதிலே அந்த மகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கிறது.
செல் தாதி அம்மா.
வாருங்கள் அரசே.
மகாராணி, நான் முத்தமிட்டு கொஞ்ச ஒரு புது ஜீவன். நாம் பகிர்ந்து கொண்ட இரவுகளின் அடையாள சின்னம், அன்பின் எழில் வண்ணம். இதன் பொன்மலர் கன்னங்கள், அமுதூறும் கிண்ணங்கள். ஆசை முத்தம் ஆயிரம் தருவேன் மகாராணி. நான் பெற்ற பேறு இது.
என் பாக்கியமும் இணைந்திருக்கிறது சுவாமி.
இருவருக்கும் பொது மகாராணி. பிறர்க்கரிய பேர் இது, பிறர்க்கரிய பேர் இது மகாராணி.
சுவாமி, தாம் சிரிக்கின்ற சிரிப்பில் பிள்ளை அதிர்ச்சி அடைந்து. சுவாமி,
பயத்தை விடு சுருச்சி. பிள்ளை இவன் சிங்கக்குட்டி, என்னிலும் சிறந்தவன், பேரிடிக்கு அஞ்சாதவன், நெருப்புக்கு பிறந்த அக்கினி குஞ்சு, புயலுக்கு பிறந்த பூகம்பம். மகாராணி சுருச்சி, பகைவரின் தலையை கிள்ளி எனக்கு விருந்து வைப்பான். பேரண்டங்களின் மன்னனாவான். 100 கோடி வாள்கள் சுழன்றாலும் தான் ஒருவனாக நின்று வெல்வான். இவன் பேர் என்ன தெரியுமா? பைரவன்.
பைரவன்?
ஆம், பைரவன்.
மகனே பைரவா, பொருத்தமான பெயர்தான்.
பரிவு உனக்கு என் மீது இல்லாமல் போய்விட்டதா? பக்தி செய்வதில் நான் குறைந்து விட்டேனா? மலடியாக இருப்பதற்கு நான் என்ன பாவம் செய்தேன்? எதற்காக நான் இப்படி இங்கே அழ வேண்டும்? பதில் என்ன? என்ன பாவத்திற்காக நான் இப்படி நிற்கிறேன்?
விஜயா,
நீங்களா?
வேதனைப்படாதீர்கள் என்று பலவாறு எடுத்துச் சொன்ன நீயா அழுது கண்ணீர் சிந்துவது?
என் மன்னா, தாம் ராஜசபையில் கலங்கி இருப்பதைக் கண்டேன். உங்களை ஆறுதல் படுத்தும் உணர்வில் சொன்னேன். எப்போதும் எதற்கும் கலங்காத நீங்கள் கலங்குவதை பார்த்த மனது வெளிப்படுத்திய உணர்வு அது. அந்த பிராமணர் நமக்கு சாபம் தந்ததில் பயந்தேன். அது முதல் என் மனம் படும் பாடு பட முடியாத கொடுமை அரசே. அந்த பயம்தான் கட்டுப்படுத்தி வைத்த காட்டாற்று வெள்ளம் போல தங்கள் ராணி கண்ணீர் விடுகிறாள். சிந்தை கலங்கினால் செயலும் கூட கலங்குகிறது சுவாமி. இந்த பாவிக்கு ஒரு பிள்ளை இல்லையே சுவாமி, பிள்ளை இல்லையே. இந்த மாளிகை சுவர்களுமே இந்த பாவிக்கு ஏன் குழந்தை இல்லை, குழந்தை இல்லை என்று துடிக்கிறதே. இந்த மாளிகையிலே மழலை சொல் கேளாதா என்று கண்ணீர் வடிக்கிறதே சுவாமி.
விஜயா, நீ புலம்புவது அழகல்ல.
புலம்பாமல் இருப்பதற்கு நான் பிறக்கவில்லை. சின்ன சின்ன கால்கள் பதித்து சிலை போல் என் மகன் நடப்பதை நான் பார்த்து ஆனந்தம் கொள்ள வாய்ப்பு இல்லையே சுவாமி, ஆனந்தம் கொள்ள வாய்ப்பில்லையே.
போதும் விஜயா, போதும், நிறுத்து. தாய்மை பேறு இல்லையே என்ற வேதனை நினைப்பு புலம்புவதால் தீருமா?
நான் இதை பேசினால் கசப்பானது, கடுமையானது உங்களுக்கு. என்னை அம்மா என்று அழைக்க ஒரு பிள்ளை மன்னா ஏன் எனக்கு பிறக்கவில்லை? அமுதம் போன்ற மழலை கேட்க வழி இல்லை. மன்னா, சபையில் நான் சொன்னேன் அல்லவா, இனி பிரஜைகள் தான் நம் குழந்தைகள். மல்லடியாக தங்கள் ராணி இருக்கின்ற போது அதை நினைத்து அழுதால் கோபிக்கிறீர்கள், நீங்கள் கோபித்துக் கொள்ளுகிறீர்கள்.
போதும் விஜயா, போதும், நிறுத்து. உன் பேச்சு என்னும் அம்பு உன் மன்னன் மனதில் பிரம்மாஸ்திரம் போல தைக்கிறது. நீ படுகின்ற வேதனைதான் நான் படுகின்ற வேதனைகள். ஆனால் ஒரு வேறுபாடு உண்டு. நீ ஒரு பெண் அல்லவோ? ஆகையினால் நீ படும் துயரை ஆறாக பெருகும் கண்ணீரால் சொல்லி விடுகிறாய். மன்னன் என் வேதனை சொல்ல முடியாது, அதனை அடுத்தவரிடம் எடுத்துச் சொல்லவும் முடியாது. நெஞ்சுக்குள் அதை வைத்து அப்படியே அழத்தான் பிறந்திருக்கிறேன் நான்.
சுவாமி, நாம் பிறந்த நேரம் அப்படி, அது எனக்கும் புரிகிறது அரசே. அழுவது நிற்காது.
அப்படி சொல்லாதே விஜயா, அப்படி சொல்லாதே. மாதா மகாலட்சுமி நம் இருவரையும் ஒரு நாளும் கைவிட மாட்டாள். எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. இன்றைய நிலை மாதா மகாலட்சுமி நமக்கு பரீட்சை வைக்கிறாள்.
அவள் பரீட்சை தாங்க முடியவில்லை. கொடுக்கின்ற பரீட்சை மிக கொடிய பரீட்சை.
ஏ மாதா, அம்மா, உன் கருணை பார்வை எங்கள் மீது படக்கூடாதா?
ஏ மாதா, அன்பு கூர்ந்து ஆசி வழங்கி வாழ்வு தரக்கூடாதா?